Hi friends, welcome back to Nive Niran mom Manju. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இந்த வீடியோவில் மோட்டிவேஷன் கொடுத்தாங்க பார்க்க போகிற வீடியோ பிடிச்சவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். விட்டு கொடுத்து வாழுங்கள், இல்லையேல் உங்களை விட்டு விடும் நிம்மதி. நிரந்தரம் இல்லாத உலகம், சுயநலம் நிறைந்த உலகம், யாரும் யாருக்காகவும் இல்லை என்பது மட்டும் இங்கு நிஜம். சுய பரிசோதனையோடு செயல்படு. இல்லாதவற்றை தேடுகிறேன் என்று இருப்பவற்றை இழந்து விடாதே. மீனின் வேகத்தை பரிசோதிக்க அதை தரையில் விடாதே. புரிந்து கொள்ளாத மனிதனிடம் காட்டும் கருணையும் பொறுமையும் தற்கொலைக்கு சமமானது. வெல்வதை விட சிறந்தது இருப்பவற்றை தக்க வைத்துக்கொள். கடுமா கடுமையான பாதை என்று எதுவும் இல்லை. பாதையை மாற்றாதே, பாதை குறித்த உன் பார்வையை மாற்று. உன்னிடம் இருப்பவற்றை கூராக்கு, உன் பாதையை சீராக்கு. தடைகளும் சோர்வுகளும் பாதையின் யதார்த்தங்கள். அதில் தடுக்கி விழுவதும் தாண்டி செல்வதும் உன் கையில். நற்குணங்களை தகுதியாக்கிக் கொண்டு நான் இப்படித்தான் என்று தலை நிமிர்ந்து நில்லுங்கள். புரிந்து கொள்பவர்கள் புரிந்து வரட்டும், புரியாதவர்கள் விலகி செல்லட்டும். எதுவாயினும் நட்டம் நமக்கில்லை. உனது முதல் ஏமாற்றம் உனது இரக்க குணத்திலிருந்து ஆரம்பிக்கிறது. எத்தனை வேஷம், எத்தனை அலங்காரம், எத்தனை ஆடம்பரம், எத்தனை வர்ணங்கள், எத்தனை போட்டி, எத்தனை பொறாமை, எத்தனை ஏற்ற தாழ்வு, அத்தனையும் மண்ணில் புதைத்த பின். என்னை யாருக்கும் பிடிக்கவில்லை என்று கவலைப்படுவதற்கு நீ சந்தையில் நிற்கும் பொம்மை அல்ல. உன்னை பிடித்து உன்னை வாங்க. நீ என்பது நீயே. உன்னை உனக்கு பிடித்தால் போதும். கற்றுக்க ஆயிரம் விஷயம் இருக்கலாம், ஆனால் அதை கற்றுக்கிற நிலைமையில நாம இருக்கணும். அப்படி இல்லைன்னா வாழ்க்கை நமக்கு நல்லா கற்றுக் கொடுத்துட்டு போயிடும். தேவையில்லாதவற்றை தூக்கி எறிந்தால்தான் தேவையானவற்றை மட்டும் தக்க வைத்து கொள்ள முடியும். அது பொருளாக இருந்தாலும் சரி, உறவாக இருந்தாலும் சரி. யார் ஒருவர் பிறரை குறை கூறிக்கொண்டு இருக்கிறாரோ அவரிடமே அத்தனை குறைகளும் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட்டில் தெரிவிங்க. நம்ம சேனலை பற்றி புதுசாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இவ்வளவு நேரம் வீடியோவை ரசித்து பார்த்தமைக்கு மிகப்பெரிய நன்றிகள். மீண்டும் மற்றும் ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கலாம். Thank you friends, bye.